ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முட்டை கிரேவி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மிளகு எடுத்துக்கிட்டேன். சும்மா ஒரு அரை ஸ்பூனுக்கு புழுங்கல் அரிசி எடுத்துருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், வந்துடுச்சு. இதை நம்ம இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம், எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்னதாக ஒரு பட்டை எடுத்துக்கிட்டேன், கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நான் நாலு முட்டை தான் சேர்க்குறேன், அதனால நான் கம்மியாக எடுத்துக்கிட்டேன். இப்போ நாலு அஞ்சு சேர்க்குறோம் அப்படின்னா அதுக்கு தான் அதுக்கு தகுந்தது தான் இப்போ நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஒரு பத்து முட்டை சேர்க்குறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். இப்போ வெங்காயமும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கணும். தேங்காய் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டில் ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். நல்லா அந்த கடுகு பொரிய பொரியணும், இல்லாட்டி கசக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கடுகு வெடித்து வரணும். இதை நம்ம இப்போ ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். இது வந்து முட்டை மசாலா. கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வரமிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மஞ்சள் எடுத்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அடுப்பு வேகமாக வச்சுக்கலாம். ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். அரைச்சி வச்சு தேங்காய் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வருது. நல்லா பச்சை ஸ்மெல்லெல்லாம் போனதையும் இந்த மாதிரி முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. அப்படியே வேகட்டும், கலக்கி விட வேண்டாம். பாருங்கள், அப்படியே இருக்குது. இப்போ கலந்து விடுங்க. உடனே கலக்கி விட்டோம் அப்படின்னா நல்லா அப்படியே நைஸாயிரும், ரொம்ப இதாயிரும். பாருங்கள், இது அப்படியே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா அந்த முட்டையெல்லாம் வெந்து வரட்டும். பாருங்கள், முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நல்லா சிம்பிளாக அஞ்சே நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சு முடிக்கிறது. சப்பாத்திக்கு பூரிக்கெல்லாம் நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பூரிக்கை விட சப்பாத்தி ரொட்டிக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதேமாரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.